கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 34 ஊராட்சி கழக செயலாளர்களில் 28 ஊராட்சி கழக செயலாளர்கள் OPS அணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுகவில் கிட்டத்தட்ட sasikala ஆதரவு அணியே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதிமுக sasikala அணி, OPS அணி என இரண்டாக பிரிந்ததை அடுத்து OPSக்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருகிறது. இந்நிலையில் OPS அணியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் KP முனுசாமியின் சொந்த மாவட்டமான கிருஷ்ணகிரி முழுவதும் OPS அணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பாறு அணை பகுதியில் கூடிய அதிமுக ஊராட்சி கழக செயலாளர்கள் 34 பேரில் 28 பேர் OPS அணிக்கு ஆதரவு தெரிவித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இதையடுத்து முன்னாள் அமைச்சர் KP முனுசாமியை சந்தித்து OPSக்கு ஆதரவாக தாங்கள் நிறைவேற்றிய தீர்மான நகலை கொடுத்த நிர்வாகிகள், சிறையில் இருக்கும் குற்றவாளி சசிகலாவின் தலைமையை எதிர்க்க OPS தலைமையில் செயல்படுவோம் என்றும் உறுதி அளித்தனர். ஏற்கனவே கிருஷ்ணகிரி MP Ashokkumar, முன்னாள் அமைச்சர் KP Munusamy, MLAக்கள் மனோரஞ்சிதம், நாகராஜன் ஆகியோர் OPS ஆதரவு அணியில் இருந்து வரும் நிலையில் மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் OPS அணியில் இணைந்திருப்பதால் sasikala தரப்பினர் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.